Isha yoga மையத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள 122 அடி சிவன் சிலையை திறந்து வைக்க இந்திய பிரதமர் மோடி நாளை கோவை வரவுள்ள நிலையில் பிரதமரின் வருகைக்கான எதிர்ப்பு குரல்களும் எழத் தொடங்கியுள்ளது. அரசு துறைகளின் முறையான அனுமதியின்றி சுமார் 3 லட்சம் சதுர அடி ஆக்கிரமிப்பில் இருக்கும் Isha yoga மையத்தின் கட்டிடங்களை இடிக்க மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஆட்சியர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடர்வோம் என்றும் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க கோவை மாவட்ட நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
Isha yoga மையம் இப்பொழுது மலைதள பாதுகாப்பு குழுமம், வனத்துறை, நகர் ஊரமைப்புத்துறை உட்பட்ட எந்த அரசு துறையினுடைய அனுமதியை பெறாமல் 112 அடி உயர adiyogi சிலையை கட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் லட்சக்கணக்கான சதுர அடிக்கு கட்டடங்கள், பூங்காக்கள், வாகன நிறுத்தடங்களை கட்டியிருக்கிறார்கள். இது எந்த அரசு துறையினுடைய அனுமதியை பெறாதனால் இது சட்டவிரோத கட்டடங்களாகும். மாவட்ட ஆட்சியர் 300 சதுர மீட்டருக்கு விளைநிலங்களை மாற்றுவதற்காகவும் கட்டடம் கட்டுவதற்காகவும் அனுமதி அளித்துள்ளார். அந்த அனுமதி என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு விதிமீறலாகும். ஏனென்றால் அந்த பகுதியில் நீலியாறு, நீலியாறு அணைக்கட்டு, ராஜவாய்க்கால் மற்றும் முக்குளம் ஆகிய மிகப்பெரிய நொய்யலினுடைய நீர்பிடிப்பு பகுதியாகும். அந்த நீர்பிடிப்பு பகுதியிலே இது போன்ற பல லட்சம் சதுரடி கட்டடங்கள் கட்டப்பட்டால் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தினுடைய நீராதாரமாக இருக்கக்கூடிய நொய்யலின் நீர்பிடிப்பு பகுதிகள் மிகவும் பாதிக்கப்படும். இனி மேற்கொண்டு எதிர்காலத்தில் இந்த மாவட்டங்களில் கடும் வறட்சி வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் அந்த அனுமதி கொடுத்தது சட்டவிரோதம் என்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த 300 சதுரடிக்கு அதிகமாக இவர்கள் 1 லட்சம் சதுரடிக்கு மேல் கட்டடங்கள் கட்டியுள்ளதால் இது சட்டவிரோத கட்டடம். ஆகவே இந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த உத்தரவை ரத்து செய்து இருக்கக்கூடிய Isha yoga மையத்தினுடைய அனைத்து கட்டடங்கள், சட்டவிரோத கட்டடங்களை இடிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த சட்டவிரோத கட்டடங்களால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை, வன உயிர்களுடைய வாழ்நிலை, விவசாய நிலங்கள், நீராதாரங்கள், சுற்றுச்சூழல், இயற்கை வளம் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த சட்டவிரோத கட்டடங்களை, சிலையை திறப்பதற்கு நம்ம நாட்டினுடைய பிரதமர் அவர்களே வருகிறார் என்பது மிக ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு வருந்தத்தக்க விஷயமாக இருக்கிறது. பிரதமர் அவர்களே வந்து இந்த சட்டவிரோத கட்டடங்களை, சிலையை திறப்பது என்றால் அவர் சட்டத்துக்கு முரணாக இதுக்கு அங்கீகாரம் வழங்குகிறார் என்று கருத வேண்டியிருக்கிறது. இது தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொள்வதை நாங்கள் எதிர்க்கிறோம். பிரதமர் தன்னுடைய வருகையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த ஏற்கனவே வந்து இந்த சட்டவிரோத கட்டடங்களை தடை செய்ய வேண்டும் என்றும், அதே போல இதை இடிக்க வேண்டும் என்றும் மலைவாழ் மக்கள் சங்கம், வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். அதுவே பசுமை தீர்ப்பாயத்திலும் வழக்கு தொடுத்துள்ளார்கள். பசுமை தீர்ப்பாயமும் சென்னை உயர் நீதிமன்றமும் நோட்டீஸ் அறிவிப்பு அனுப்புவதற்கு உத்தரவு அனுப்பியுள்ளது. அது விசாரணையில் இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த உத்தரவை ரத்து செய்து இந்த சட்டவிரோத கட்டடங்களை இடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் மீது நாங்கள் வழக்கு தொடுப்போம். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், மக்கள் சிவில் உரிமை கழகம், சமூக நீதி வழக்கறிஞர் மையம், சமூக நீதி கட்சி, ஆதித்தமிழர் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்று மாவட்ட ஆட்சியரை பார்த்து நாங்கள் இந்த மனு கொடுக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அந்த 300 சதுர மீட்டருக்கு அவர் அனுமதி கொடுத்தது என்பதே சட்டவிரோதம். அதை அவர் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இருக்கக்கூடிய சட்டவிரோத கட்டடங்களை அவர் இடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் இப்படி ஒரு சட்டவிரோத அனுமதி கொடுத்ததற்கு அவர் நடவடிக்கை எடுக்காததற்கு அவர் மீது நாங்கள் வழக்கு தொடுப்போம்.
பசுமை தீர்ப்பாயம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் ஈஷா மைய ஆக்கிரமிப்பு குறித்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நாளை 122 அடி சிவன் சிலை திறப்பு நிகழ்விற்கு பிரதமர் மற்றும் தமிழக முதல்வர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்நிகழ்விற்கு ஊடகவியலாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கோவையிலிருந்து ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, Red Pix news.